நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம பேட் பாய் vlog subscribe பண்ணிடுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பியர்ட் பாய் vlog subscribe பண்ணுங்க.
Hi friends, very happy Sunday and welcome back to Beardboy Vlog. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம வீடியோ பாருங்க. அந்த போக போக நம்ம நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்லாம் பண்ணிக்கிட்டு இருப்போம். Travelling videos and food vlog இன்னும் அவ்வளோவா நான் ரொம்ப டீப்பாக போய் நான் எடுக்கல. And travelling videos and those stuff fun, Friends கூட எப்படி இருப்போம் எல்லாரும் அதே மாதிரி ஃபன் பண்ணிக்கிட்டு என்ஜாய் பண்ணிக்கிற மாதிரி அந்த மாதிரி vlogலாம் வரும். அண்டு கூடிய சீக்கிரம் விரைவில் வந்து செல்ஃப் குக், என்னோட குக்கிங் ஸ்டைல்ஸ்லாம் என்னோட குக்கிங் vlogலாம் பார்ப்பீங்க. ஸோ மறக்காமல் நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்குறதுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம வீடியோ பாருங்கள். உங்களோட சப்போர்ட், உங்களோட லவ் அண்ட் வந்து கலெக்ட் பண்ணிக்கிறேன். என் சைடு வந்து நானும் அப்படியே பாஸ் பண்ணி விடுறேன். செகண்டு, இப்போ வந்து நம்ம எங்கே போயிட்டு இருக்கோம் அப்படின்னு, இந்த Sunday எங்கே போயிட்டு இருக்கோம் பார்த்தீங்கன்னா, போல நம்ம ஏரியால தான் இருக்க போகிறோம். நம்ம ஏரியாவில் Swimming பூல் இருக்கு ஜெயின் வித்யா ஸ்கூலில். ஸோ Swimming பூலில் போயிட்டு குளிச்சுட்டு ஆட்டம் போட்டுட்டு அப்படியே கொஞ்சம் ஃபன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு ரெஸ்ட் எடுக்க வேண்டியதான். ரெஸ்ட் எடுக்க போகிறதெல்லாம் நம்ம வீட்டுக்கு வந்து அதுக்கப்புறம் நைட்டு மறுபடியும் சென்னைக்கு போகணும். இப்போ தான் நேற்று தான் வந்தேன் சென்னையிலேருந்து, நேற்று மார்னிங் தான் வந்தேன். இப்போ மறுபடியும் இன்றைக்கி நைட்டு கிளம்பி சென்னைக்கு போகிறேன். ஸோ ஒரு வேலையாக தான் போகிறேன். முத்துவை போய் பிக்கப் பண்ணலாம். தலையில் வந்து ஆயில் வச்சுருக்கேன். ஸோ ஆயில் வச்சுட்டு Swimming பூல் இறங்க கொஞ்சம் டிசப்பாயிண்டாக தான் இருக்குது. சரி, எப்படியும் அவங்க க்ளீன் பண்ணிடுவாங்க, that's not a matter. But still சரி ஓகே. அவங்க கிளம்பி வாங்கடா. இந்த லெஃப்டில் வரான் பாருங்க நடந்து, அவன் தான் முத்து.
வீடியோ எடுத்துட்டு கேமரா
Vlog மச்சான்.
விளாக்
சரி வா மச்சான் போகலாம்.
வருவான்டா வருவான்டா,
வரேன்.
வரேன்ல,
நான் வீட்டுக்கு போயிட்டு வருவான்.
நான் சாப்பிட்டு வந்துடுறேன்.
நீ ஜெயின் ஸ்கூலுக்கு போ.
நானும் சாப்பிடல, குளிச்சுட்டு சாப்பிடலான்னு சொல்லிட்டு விட்டேன்.
கறி சோறு எங்கே போடுவாங்க?
எங்க கரிசோறு வீட்டில் தான் போடுவாங்க. என் வீட்லயே கரிசோறு தான் மச்சான். குளிச்சுட்டா நல்லா சாப்பிடலாம்.
சாப்பிட்டேன், பசிக்குது.
Swimming பூல் போகிறோம், குளிக்கிறோம், சாப்பிட்றோம், வீட்டில் ரெஸ்ட்டை போடுறோம், நைட்டு ஊருக்கு கிளம்புறோம் சென்னைக்கு.
குளிப்பாட்டுறோம்.
என்ன மச்சான், ஷுவர் தானா?
ஆமா மச்சான் போலாம்.
கண்டிப்பாக தானா?
Sure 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 sure.
Right. அப்ப நீ நைட்டு சென்னைக்கு வரல.
அட அட பாவி, சென்னை தான்டா வரேன், சத்தியமா வரேன்டா, சென்னை வரேன்டா.
அப்ப நீ நைட்டு சென்னைக்கு வரல, சென்னைக்கு நீ வரல.
நம்மகிட்ட சொல்லாம கொள்ளாம பிளான போட்டுறாங்க.
சொல்லாம கொள்ளாம நீ கூருக்கு போறப்போ போற, என்னை தாண்டி நீ என்னை விட்டு போற.
போல போல மச்சான் போல. நம்ம சென்னை தான் போறோம், சென்னை தான் போறோம். கூருக்கு போறோம்னா கண்டிப்பா நம்ம போறோம்.
வந்து நம்ம இந்த ஸ்கூலில் தான் அந்த SWIMMING பூல் இருக்குது, ஜெயின் வித்யாலன்றது. ஸோ இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Madurai திருப்பாலையில் இருக்குது. ஸோ இங்கே தான் இப்போ நம்ம போய் குளிக்க போகிறோம். இப்போ வந்து நம்ம உள்ளே என்ட்ரு ஆகிட்டு இருக்கோம். போயிட்டு SWIMMING பூலில் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் வைப் பண்ணிட்டு அப்படியே கிளம்பிடணும்.
போன தண்ணிக்குள்ள போட்டு நாலு முங்கா போட்டுட்டு முக்கி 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 எடுத்துட்டு ஸ்ரீயோட கண்ணுலேருந்து கண்ணீரை பார்த்துட்டு.
அப்படிலாம் பண்ண முடியாது, அப்படிலாம் பண்ண முடியாது, அப்படிலாம் பண்ண என் ஃபோன் டப்புன்னு போயிடும். ஆல்ரெடி வாட்டர் ப்ரூஃப் இல்லை, ஏன்னா ஆல்ரெடி கேமரா கழட்டி மாட்டியிருக்கேன், போட்டு சார்ஜர் போட்டு கழட்டி மாட்டியிருக்கேன். அதனால் நம்ம வாட்டர் ப்ரூஃப் கிடையாது. ஸோ நான் வேறு ஃபோன் வாங்கிட்டு அதுக்கப்புறம் வாட்டர் ப்ரூஃபில் எடுப்போம். டைவ் அடிக்கல.
ஸ்ரீ, நீ இந்த ஊர் தானடா?
ஆமாம்,
ஏன் அந்த ஸ்கூல்ல நீ படிக்கல? அப்படி எந்த ஸ்கூல்லடா படிச்ச நீ?
லீட் ஷாட்லையா? யா, அது ஒரு சூப்பர் ஸ்கூல்.
இல்ல, நீ அந்த ஸ்கூல்ல படிக்கிறப்ப இங்க சில ஈவெண்ட்லாம் நடக்கும்.
ஆ ஓகே.
அப்ப நிறைய வாட்டி நான் உனக்கு பார்த்திருக்கேன். அதான் அந்த நல்ல ஸ்கூல் விட்டு எதுக்கு நீங்க வந்து எனக்கு தெரியல ஸ்ரீ.
இல்லையே, நான் அந்த மாதிரிலாம் வந்தது இல்லையே. அவங்க வந்து இந்த மாதிரி ஸ்கூல்லலாம் ப்ரோக்ராம்லாம் நடக்கும். ஸோ அந்த மாதிரி டைப்பில் வந்து நான் இங்கே வந்திருக்கேன்னு சொல்கிறேன். நான் அந்த மாதிரி போனதே கிடையாது. நான் தெரியும்
ஆ தெரியாது. உன்னை நம்பி தான் நான் வந்திருக்கேன். ஏ
கேமராமேன் நல்லா கோஆப்ரேட் பண்ணுறாரு. ஓகே Friends, ஆ
Swimming தெரியும்ல உனக்கு? உன்னை நம்பி தான் நான் வந்திருக்கேன்.
இங்கே வச்சிடலாம்ல,
ஏ ஆமாடா, ஃபோன் இருக்குடா, பார்த்து வைடா.
இங்கே வச்சிடலாம்.
ம்.
சட்டை இப்படி இருக்கட்டும். இந்த இதுக்குள்ள ட்ரௌசருக்குள்ள வச்சிரு மச்சான் போனா.
அமைதி அமைதி. சொன்ன சொல் தவற மாட்டான் இந்த கோட்டை சாமி. தலைகீழாத்தான் குதிக்க போகிறேன்.
Wa ma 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 Maria, டைட்டா நைட்டி போட்டு வரியா. வா மா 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 Maria. Cheers.
Okay Friends, ஃபைனலாக குளிச்சாச்சு SWIMMING பூலில். ஆஃப்டர் லாங் மந்த்ஸ் குளிச்சுட்டு இப்போ வந்து நம்ம அப்படியே கிளம்பி போயிட்டுருக்கோம். போயிட்டு வீட்டில் போய் செம்மையாக மட்டன் சோறு சாப்பிட்றோம், கறி சாப்பாடு சாப்பிட்டு அதுக்கப்புறம் நம்ம நைட்டு பஸ் ஏறி சென்னைக்கு போகணும்.
அங்க போயிட்டு
அங்கே போயிட்டு அடுத்த வேலையை பார்க்கணும், அன்றாட வேலையை பார்க்க வேண்டும், முக்கியமான வேலைகள்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் வீடு பார்க்கணும். மெயினாக தான் வீடு எங்கே பார்க்குறேன் தெரியுமா? பீச் வியூவில் அப்படியே ஈஸியாக சைடில் கிடச்சா அருமையாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி வீடு பார்த்துட்டு இருக்கேன். உண்மையிலே Friends, ஈஸியாக பீச் ஓரமாக வீடு பார்த்துட்ருக்கேன். நான் நிறையா ஏரியாவில் தங்கியிருக்கேன், திருவேற்காடில் தங்கியிருக்கேன், ஆவடியில் தங்கியிருக்கேன், ஃபைனலாக வெஸ்ட் மாம்பலத்தை கூட தங்கியிருக்கேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நிறைய பேர் 60% பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்ம வீடியோ பார்க்குறீங்க. மறக்காமல் request you to please subscribe our channel. இனிமேல் நிறைய வீடியோ கண்டினியூஸாக வந்துக்கிட்டே இருக்கும். அண்ட் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
போக போக நிறைய இன்ட்ரெஸ்டிங் vlog வரும். Be positive, spread positive, spread love. Bye.